எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை நான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர ஜூலை பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் டூ அண்ட் டூ ஏக்காக GK test batch start ஆகுது. அதாவது அதில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியாகிரஃபி, I N M, unit eight, unit nine இந்த செவன் யூனிட்ஸ் வந்து கவர் ஆகும். இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் அல்லது இதுக்கான ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இந்த ஃபீஸ் எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, சம்பை சோரன் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக பொறுப்பேற்பவர் யார்? Answer option B, Hemant Soren. So பார்த்தீங்கன்னா இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் அவர்கள் தான் பொறுப்பேற்க இருக்கார். ஆல்ரெடி வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சராக சம்பை சோரன் இருந்தார். ஸோ அவருடைய பதவியே இப்போ ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து ஹேமந்த் சோரன் பொறுப்பேற்க இருக்காரு. ஹேமந்த் சோரன் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் தான் ஹேமந்த் சோரன். ஸோ இவர் முதலமைச்சராக இருந்த போது பார்த்தீங்கன்னா அதாவது நில மோசடி தொடர்பாக பண பரிவர்த்தனை, அதாவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்ட வழக்கில் பார்த்தீங்கன்னா இவர் கைது செய்யப்பட்டிருந்தார் ஹேமந்த் சோரன். ஸோ அந்த கைதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை அடுத்து இப்போ சம்பை சோரன், இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய சம்பை சோரன் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அடுத்த முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் வந்து இப்போ பொறுப்பேற்க இருக்காரு. அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநர் யார் அப்படின்னா சி பி ராதாகிருஷ்ணன். மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய தலைநகரம் எது அப்படின்னா ராஞ்சி. ஸோ இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி மற்றும் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த மூன்று கட்சிகளோட கூட்டணியில தான் இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆட்சி நடைபெற்று வருது. ஹேமந்த் சோரன் என்பவர் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியுடைய தலைவர். Next recent news. So இப்போ கரண்ட்லி வந்து நம்ம இந்திய மாநிலங்களில் ஒரு சில மாநிலங்களில் யார் வந்து முதலமைச்சராக இப்போ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சராக இப்போ இருப்பவர் யாருன்னா மோகன் சரண் மாஜி. அடுத்து ராஜஸ்தான் மாநிலத்துடைய முதலமைச்சராக இப்போ இருப்பவர் யாருன்னா பஜன் லால் சர்மா. மத்திய பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக மோகன் யாதவ் இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்துடைய முதலமைச்சராக விஷ்ணு தேவ்சாய் இருக்காரு. மிசோரம் மாநிலத்துடைய முதலமைச்சராக லால்டு ஹோமா இருக்காரு. தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி இருக்காரு. சிக்கிம் மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா பிரேம் சிங் தமாங். அடுத்து ஹரியானா மாநிலத்துடைய முதலமைச்சர் நயாப் சைனி. அடுத்து ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு இருக்காரு. அருணாச்சல பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக பெமா காண்டு இருக்காரு. இரண்டாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, எழுபத்தி இரண்டாவது இடம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து I M F, International Monetary Fund, சர்வதேச நாணய நிதியம் வந்து இந்த வருஷத்துக்கான செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. இதுல நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்குன்னா எழுபத்தி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
So I M F International Monetary Fund தான் இப்போ இந்த வருஷத்துக்கான செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. இதில் எந்த நாடு வந்து முதலிடத்துல இருக்கு அப்படின்னா சிங்கப்பூர். ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ புள்ளிகளோட சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஜீரோ புள்ளி ஏழு எட்டு புள்ளிகளோட டென்மார்க் வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அமெரிக்கா வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா எழுபத்தி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நான்கு நாடுகளை கொண்ட பட்டியல். இந்த நூற்றி எழுபத்தி நான்கு நாடுகள் கொண்ட பட்டியலில் வங்காளதேசம் வந்து நூற்றி பதிமூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியாவுடைய அண்டை நாடுகள் தான் பார்க்குறோம். இப்போ வங்காளதேசம் நூற்றி பதிமூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இலங்கை தொண்ணூற்றி ரெண்டாவது இடம், சீனா வந்து முப்பத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு. இப்போ இந்த பட்டியல் இந்த குறியீடை ரிலீஸ் பண்ண சர்வதேச நாணய நிதியம் ஐஎம்எஃப் பத்தி பார்த்தோம்னா இதோடைய நிர்வாக இயக்குநராக இருப்பவங்க யாருன்னா கிறிஸ்டலினா ஜார்ஜீவா. இதுல உறுப்பு நாடுகள் வந்து நூத்தி தொண்ணூறு நாடுகள் இருக்கு. தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டது ஐஎம்எஃப் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. Next recent news. இந்த வருஷத்துக்கான உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீட்டுல நம்ம இந்தியா வந்து அறுபத்தி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து இந்த வருஷத்துக்கான உலக அமைதி குறியீட்டுல இந்தியா வந்து நூத்தி பதினாறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீட்டுல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நூத்தி எழுபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து இந்த வருஷத்துக்கான உலகளாவிய பாலின ஏற்றத்தாழ்வு குறியீட்டுல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த உலகளாவிய பாலின ஏற்றத்தாழ்வு குறியீடை வந்து உலக பொருளாதார அமைப்பு தான் வெளியிட்டிருக்கு, World Economic Forum. Next third question, மூன்றாவது கேள்வி. ரிம்பேக் டுவெண்ட்டி ஃபோர் என்ற உலகின் மிகப்பெரிய சர்வதேச கடல் பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Hawaii. So அமெரிக்காவின் ஹவாயில தான் இந்த ரிம்பேக் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற உலகிலே மிகப்பெரிய கடல்சார் பயிற்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, ரிம்பேக் அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Rim of the Pacific. So இந்த Rim of the Pacific twenty twenty four அப்படிங்கிற உலக உலகின் மிகப்பெரிய சர்வதேச கடல்சார் பயிற்சி பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவின் ஹவாயில தொடங்கப்பட்டிருக்கு. ஹவாயில பார்த்தீங்கன்னா ஹொனோலுலுல தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ரிம் ஆஃப் the Pacific அப்படிங்கிற பயிற்சி பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ நடத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் பயிற்சி நடத்தப்பட்டது. அதையடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட்டு வருது. இந்த வருஷம் நடத்தப்படுவது வந்து இருபத்தி ஒன்பதாவது பதிப்பு. ஸோ இந்த பயிற்சியில பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நாடுகள் வந்து பங்கேற்றிருக்கு. அதுல நம்ம இந்தியாவும் ஒன்று. ஸோ இந்தியா சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியில ஐஎன்எஸ் சிவாலிக் போர்க்கப்பலானது பங்கேற்குது. சிவாலிக் போர்க்கப்பல்ங்கிறது நம்ம உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்டது. இது ஆறாயிரம் டன் எடை கொண்டது. ஸோ இந்த பயிற்சியில பங்கேற்கிறதுக்காக ஐஎன்எஸ் சிவாலிக் போர்க்கப்பல் பார்த்தீங்கன்னா ஹவாயில இருக்கக்கூடிய பேல் துறைமுகத்துக்கு சென்றிருக்கு. அடுத்ததா ரீசன் நியூஸ். ஸோ சமீபத்தில் நடந்த மிலிட்டரி எக்ஸசைஸ், அதாவது மிலிட்டரி எக்ஸசைஸோட நேம், அது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெசர்ட் நைட். டெசர்ட் நைட் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்ஸ் நாட்டுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து கொங்கன் சக்தி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் யூகேக்கும் இடையே வந்து பயிற்சி நடத்தப்படுது. இந்திரா தனுஷ் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யூகேக்கும் இடையே நடத்தப்படுது. அடுத்து கருடா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே பயிற்சி நடத்தப்படுது. ஷென்யூ மைத்ரி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே பயிற்சி நடத்தப்படுது. கோப் இந்தியா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையே கூட்டு பயிற்சி நடத்தப்படுது. டெசர்ட் ஈகிள் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யூஏஇ அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே பயிற்சி நடத்தப்படுது. நான்காவது கேள்வி, நிர்மன் போர்ட்டலை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, G Kishan Reddy. So பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அமைச்சர் ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து நிர்மன் அப்படிங்கிற போர்ட்டலை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த போர்ட்டல் எதுக்காக அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ப்ரிலிம்ஸில் வந்து பாஸ் ஆயிருக்காங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு அதாவது தகுதி பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்குறதுக்காக தான் இந்த திட்டமானது, இந்த போர்ட்டலானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மிஷன் கர்மயோகி அப்படிங்கிற திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. மிஷன் கர்மயோகி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா இந்த மாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல மத்திய அரசு ஊழியர்கள் வந்து பாஸ் ஆகி மத்திய அரசு பணிக்கு போறாங்களே ஊழியர்கள், அவங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறதுக்காக, அவங்களுடைய வேலையை இன்னும் திறம்பட செய்யறதுக்காக, அவங்க வேலையை தெரிஞ்சு கொள்றதுக்காக அவங்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய திட்டம் தான் மிஷன் கர்மயோகி திட்டம். ஸோ இந்த திட்டத்துடைய தொலைநோக்கு பார்வையாக தான் இந்த நிர்மன் போர்ட்டல் தொடங்கப்பட்டிருக்கு. நிர்மன் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Noble Initiative for Rewarding Mains Aspirant of National Civil Service Examination. அதாவது பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் எக்ஸா எக்ஸாமினேஷன்ல வந்து மெயின்ஸுக்கு தகுதி பெற்றவங்களுக்கு ரிவார்ட் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக இந்த வழங்க ஒரு லட்சம் வழங்குவதற்காக தான் இந்த போர்ட்டல் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாருக்கு வழங்குவாங்க அப்படின்னா குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு, பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த போர்ட்டலோட நோக்கம், நிர்மன் போர்ட்டல் தொடங்கப்பட்டதோட நோக்கம் என்னன்னா யூபிஎஸ்சி படிக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸுக்கு தகுதி பெற்றவங்களுக்கு ஒரு லட்சம் நிதியுதவி வழங்குவதற்காக தான் இது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போர்ட்டலை இப்போ மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள் துறை அமைச்சரான திரு ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நெதர்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B, Dick Schoof என்பவர் தான் இப்போ நெதர்லாந்து நாட்டுடைய புதிய பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இந்த நெதர்லாந்து நாட்டுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா Rutte, Mark Rutte Mark Rutte. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீசனாக பார்த்துருப்போம், நேட்டோ நேட்டோவுடைய பொதுச் செயலாளராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்க் ரூட்டே தான் இதுக்கு முன்னாடி நெதர்லாந்து நாட்டுடைய பிரதமராக இருந்தார். இப்போ நெதர்லாந்து நாட்டுடைய புதிய பிரதமராக டிக் ஷூப் என்பவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ நெதர்லாந்து நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா ஆம்ஸ்டர்டாம் மற்றும் நாணயம், அதாவது நாணய பேர் என்ன அப்படின்னா யூரோ.
ஆறாவது கேள்வி, சித்தார்த்த மொகந்தி கீழ்கண்ட எந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option B, L I C, Life Insurance Corporation of India. So இந்த எல்ஐசியோடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக சித்தார்த்த மொகந்தி அவர்கள் வந்து அகைன் மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ எல்ஐசி வந்து நம்ம இந்தியாவுடைய மிகப்பெரிய பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனம். இந்த எல்ஐசியோடைய தலைவராக சித்தார்த்த மொகந்தி தான் இருக்காரு. அகைன் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மீண்டும் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக சித்தார்த்த மொகந்தி நியமிக்கப்பட்டிருக்காரு. எல்ஐசியை பத்தி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பைல இருக்கு. இப்போ உங்களுக்கான கேள்வி, நேற்று தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம், எஸ்பிஐயோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து இப்போ சமீபத்துல எஸ்பிஐயோட புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, லோக்பாத் மொபைல் செயலி எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, மத்திய பிரதேசம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய பிரதேச மாநிலத்துல தான் லோக்பாத் அப்படிங்கிற மொபைல் செயலியானது தொடங்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா சாலைகளை சீரமைக்கிறதுக்காக. ஸோ இப்போ பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இந்த லோக்பாத் மொபைல் செயலி மூலமாக இங்கே எங்கேயாவது சாலை வந்து சரியா இல்லை, குண்டு குழியுமா இருக்குது, அதை சீரமைக்கணும், இல்லைன்னா சாலை அங்கே அமைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து இந்த ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணி நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ஏழு நாட்களில் பார்த்தீங்கன்னா சாலை பிரச்சனைகளை வந்து ஏழு நாட்களில் நம்ம இன்ஃபார்ம் பண்ண ஏழு நாட்களில் சரி செய்வதற்காக தான் இந்த லோக்பாத் மொபைல் செயலியை வந்து மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் அவர்கள் வந்து இப்போ தொடங்கி வச்சிருக்காரு. மத்திய பிரதேச மாநிலத்தை பத்தி பார்த்தோம்னா இதோடைய ஆளுநராக மங்குபாய் சி படேல் இருக்காங்க. இதோடைய தலைநகரம் எதுனா போபால். மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய பூங்காக்கள் பார்க்கும்போது பன்னா தேசிய பூங்கா இருக்கு, பெஞ்ச் தேசிய பூங்கா மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கு. அடுத்து வனவிலங்கு சரணாலயங்கள் மத்திய பிரதேச மாநிலத்துல கங்கா வனவிலங்கு சரணாலயம் இருக்கு, காளிகான் வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. எட்டாவது கேள்வி, ஜிகா வைரஸ் டேஷ் மூலம் பரவுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கொசு. ஸோ ஜிகா வைரஸ் அப்படிங்கிறது கொசுக்கள் மூலமா பரவுது. அதாவது ஏடிஸ் கொசுக்கள் மூலமாக தான் இந்த ஜிகா வைரஸ் வந்து பரவுது. ஸோ பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட கொசுக்கள் வந்து கடிக்கிறதுனால இது மனிதர்களுக்கு வந்து ஜிகா வைரஸ் பரவுது. இப்போ எதுக்காக ஜிகா வைரஸ் பற்றி பார்க்குறோன்னா இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிகா வைரஸ் வந்து இப்போ பரவிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜிகா வைரஸ் வந்து ஏடிஸ் கொசுக்களால் பரவுது. இதே மாதிரி தான் டெங்கு, சிக்கன் குனியாவும் பார்த்தீங்கன்னா ஏடிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது. ஸோ இந்த ஜிகா வைரஸ்னால ஜிகா வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்க வந்து உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து கர் கர்ப்பிணி பெண்களை தாக்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்களை வந்து அந்த நோய் பாதிக்கப்பட்டாங்க அந்த நோயினால் அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகளை வந்து அது பாதிக்கும். ஸோ கர்ப்பிணிக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறத விட சிறிய தலையோட பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் நரம்பு சார்ந்த பாதிப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான தடுப்பூசி இன்னும் கண்டுபிடிக்க கிடையாது. ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Mahesan Kasirajan. So பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவராக மகேசன் காசிராஜன் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
கவனிங்க, இப்போ தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியான மகேஷ் காசிராஜன் அவர்கள், மகேசன் காசிராஜன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல இருந்தவர் யாருன்னா எம் மாலிக் ஃபெரோஸ்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தான் பொறுப்பேற்க பொறுப்பேற்று வைக்க இருக்காரு. மற்றும் நம்ம தமிழ்நாடு தலைமைச் செயலராக இருப்பவர் யாருன்னா சிவ்தாஸ் மீனா. பத்தாவது கேள்வி, ஸ்மார்ட் சிட்டிஸ் மிஷன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த ஸ்மார்ட் சிட்டிஸ் மிஷன் ஆனது தொடங்கப்பட்டது. இந்த ஸ்மார்ட் சிட்டி மிஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் அடிக்கடி. அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நூறு நகரங்கள், சென்னை இது போன்ற முக்கியமான நூறு நகரங்களை தேர்வு செஞ்சு அங்கே உள்ள உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறது, பூங்காக்கள் அமைக்கிறது, சாலைகளை மேம்படுத்துறது, இந்த மாதிரி உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக தான் ஸ்மார்ட் சிட்டி மிஷன் அப்படிங்கிற மிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இதே தேதியில பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா அம்ருத் அம்ருத் மிஷன், அடுத்து ஸ்மார்ட் சிட்டி மிஷன் இப்போ பார்த்தோம். அடுத்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம், அதாவது அர்பனுக்காக நகர்ப்புற வீடுகளை வந்து கட்ட கட்டுறதுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ மூணு திட்டங்களும் ஒரே டைம் ஒரே நாளில் தான் தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் தான் செயல்படுத்திட்டு வருது. இந்த மூன்று திட்டங்கள் தொடங்கி இப்போ ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் வந்து கொண்டாடி இருக்கு. இப்போ அந்த மூன்று திட்டங்கள் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ அம்ருத் அம்ருத் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா the Atal Mission for Rejuvenation and Urban Transformation அப்படிங்கிறது அம்ருத் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல வந்து புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் மிஷன். ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா இந்தியாவில் ஒரு ஐநூறு நகரங்கள், ஸ்மார்ட் சிட்டி மிஷன் அப்படிங்கிறது நூறு நகரங்கள் பார்த்தோம். இது எப்படின்னா ஐநூறு நகரங்கள், ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஐநூறு நகரங்களை தேர்வு செஞ்சு அங்கே உள்ள உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் சப்ளை, அதாவது ஒவ்வொரு வீடுகள்லுமே டேப், அதாவது குடிநீர் குழாய் வசதியை ஏற்படுத்துறது. அடுத்து சாக்கடை, ஒவ்வொரு வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா கழிவு நீர் வெளியேறுவதற்கான வசதியை வந்து மேம்படுத்துறது, வடிகால் அமைக்கிறது, நகர்ப்புற போக்குவரத்தை மேம்படுத்துறது, இது இவற்றிற்காக தான் இந்த அம்ருத் திட்டமானது தொடங்கப்பட்டது. அடுத்து ஸ்மார்ட் சிட்டிஸ் மிஷன் பொறுத்த வரைக்கும் நூறு நகரங்கள், நம்ம இந்தியாவிலேருந்து முக்கியமான மூணு நூறு நகரங்களை தேர்வு செஞ்சு அதில் உள்ள உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது கோடியில் அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் இந்த ஸ்மார்ட் சிட்டி மிஷன். அடுத்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா கிராமப்புறம் இருக்கு, நகர்ப்புறம் இருக்கு. இந்த பிஎம்ஏஒய் யூன்னு சொல்லுவாங்க, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்காகனா அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த திட்டம், அனைவருக்கும் மத்திய அரசு சார்பில் வீடு கட்டி தருவதற்காக தான் தொடங்கப்பட்டது இந்த திட்டம். ஸோ இப்போ அந்த மூன்று திட்டங்கள் வந்து தொடங்கப்பட்டு இப்போ ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. அதை வந்து கொண்டாடி இருக்காங்க. அடுத்து இப்போ வீட்டு நகர்ப்புற வசதி அமைச்சராக இருப்பவர் யார் அப்படின்னா Manohar Lal Khattar. Next short news பார்க்கலாம். ஸோ இப்போ தான் ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதில் நம்ம இந்தியா வந்து சாம்பியனாக இருக்குது ரெண்டாவது முறையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ இந்த ஐசிசி டி டுவெண்ட்டி தரவரிசை பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. அதில் ஆல்ரவுண்டர்கள் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஹர்திக் பாண்டியா வந்து நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த பிரிவில் முதல் இடத்தை பிடித்த முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையை வந்து இவர் பிடிச்சி படைச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ள கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தி ஐந்து பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய நியூஸாக போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இவங்க அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்களே அது காரணமாக என்ன சொல்றாங்கன்னா வெறும் மெத்தனால் கலந்த தண்ணீரை வந்து அவங்க குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க அருந்திய அந்த தண்ணீர்ல வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத மெத்தனால் வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தண்ணீர்ல வந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் மெத்தனால் கலந்திருந்தாலே அது உயிரை பறிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட், தேசிய மருத்துவ ஆணையத்துடைய புதிய தலைவராக மருத்துவர் பி என் கங்காதர் வந்து மத்திய அரசு நியமிச்சிருக்கு. விளையாட்டு வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து அரசு பணியில பார்த்தீங்கன்னா மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுது. இப்போ சர்வதேச அளவில் தேசிய அளவில் நிறைய சாம்பியனாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஊக்குவிக்கும் வகையில் அரசு வேலை வாய்ப்புல விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்படுது. ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சம்பயி சோரன் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக பொறுப்பேற்பவர் யார்? Answer option B Hemant Soren. இரண்டாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி எழுபத்தி இரண்டாவது. மூன்றாவது கேள்வி, ரிம்பேக்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்ற உலகின் மிகப்பெரிய சர்வதேச கடல் பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹவாய். நான்காவது கேள்வி, நிர்மன் போர்ட்டலை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C G Kishan Reddy. ஐந்தாவது கேள்வி, நெதர்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B Dick Schoof. ஆறாவது கேள்வி, சித்தார்த்த மொஹந்தி கீழ்கண்ட எந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option B L I C. ஏழாவது கேள்வி, லோக்பாத் மொபைல் செயலி எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி மத்திய பிரதேச மாநிலம். எட்டாவது கேள்வி, ஜிகா வைரஸ் டேஷ் மூலம் பரவுகிறது. ஆன்சர் கொசுக்கள் மூலம். ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Mahesan Kasirajan. பத்தாவது கேள்வி, ஸ்மார்ட் சிட்டி மிஷன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.